நான் வாக்கியவ தங்கையடா, மா காளி தேவியடா. உலகை ஏழ பிறந்தவடா, அரக்கரை அழிக்க வந்தவடா. உலகை ஏழ பிறந்தவடா, அரக்கரை அழிக்க வந்தவடா. எவன் ஒருவன் தான் நின்ற கர்வத்தினாலும் தனக்கு நிகர் யாரும் இல்லை என்று தோல் தட்டி ஆடுறானோ அவன் ஆணவத்தை அடக்க வந்தவன் நான். எங்கெல்லாம் அதர்மம் நடக்கிறதோ அங்கெல்லாம் சென்று அதர்மத்தை அழித்து தர்மத்தை ஆதி சக்தியாகப்பட்டவள் கனகராணி வயிற்றிலே கருவாக தரித்தேன். கருவிலே இருப்பது தெய்வம் என்று தெரியாமல் ஆடினால் ஆட்டம் விடுவேனா? விடமாட்டேன், விடமாட்டேன். எங்கே என்னை இந்த நிலைக்கு ஆளாக்கிறவள்? எங்கே எங்கே? என் உடம்பெல்லாம் நோகுதடி, உத்தமீனா என்ன செய்வேன்?
உடம்பெல்லாம் நோகுதடி, உத்தமையால் என்ன செய்வேன்?
உடம்பெல்லாம் நோகுதடி, உத்தமீனா என்ன செய்வேன்?
உடம்பெல்லாம் நோகுதடி, உத்தமையால் என்ன செய்வேன்?
உடம்பெல்லாம் வா வா வா, விடமாட்டேன். ஓ ஓ.
விடமாட்டேன், உன்னை விடமாட்டேன், உன்னை விழுங்க போகிறேன். வா வா.
என்னடி வந்தது வராத பண்ணலாம் தக தக ஆடுற என்னடி? டேய், என்ன வேலை உனக்கு?
வந்திருப்பது யார் என்று தெரியவில்லை.
நீ யாரு எனக்குடா கிடக்குது?
யாரா இருந்த உனக்கு என்ன?
பையா
ஒரு பெண்ணாக பிறந்தால் இப்படிதான் வாழ வேண்டும் என்று விதிமுறை இருக்கிறது.
அடுத்த அடி இவருதான்.
ஆமாம்
ஒரு பெண்ணாக பிறந்தால் இப்படியெல்லாம் வாழக்கூடாது என்பது ஒரு விதிமுறை இருக்கிறது. விதிமுறை மீறி நீ வாழ்ந்தவள்.
ஆமாம்.
வந்தவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களான்னு உனக்கு என்ன தெரிய போகிறது?
ஏய்,
வந்திருப்பவர் யார், யாரிடத்தில் பேசுகிறோம், எவரிடத்தில் வாவார்த்தை ஆடுகிறோம் என்பது சிந்தித்து பேச வேண்டும், நன்கு அறிந்து பேச வேண்டும்.
ஆமா.
யார்
அடே அங்க அம்மா டவுசர்.
ஆ பண்ணாதடா.
ஏய் பார்த்து பேசுடா டேய்.
நான் யார் என்று தெரியாமல் ஆடிக்கொண்டிருக்கிறாய் ஆட்டம்.
யார் தெரியாத பேசுகிற நீ?
ஏய்
ஆடாதே, ஆடினால் அடக்கி விடுவார் இந்த ஆதிசக்தி. உன் ஆட்டம் இன்றோடு முடிய போகிறது.
பார்க்கலாமா?
பார்க்கலாமா?
ஏக்கா, இப்ப வந்துக்கிற யார் ஏக்கா?
டேய்,
தம்பி, டேய்
ஓ ஓ ஓகா ஓகா
ஒழுங்கா பேசுற.
ஓகா.
நம்ம வீட்டுக்கு ஒரு நாளைக்கு 10 ஆம்பளைங்க வருவாங்க.
அவு
ஆமாக்கா.
இன்னைக்கு நடந்த தேவடியா வந்துக்கிற.
அவங்களெல்லாம் நீ
ஏய், நான் யார்?
அம்மா பையன் வச்சு நீ ஏன் நின்று கிடக்கணும்? ஆ அம்மா பையன் வச்சு நீ ஏன் பேசி கிடக்கணும்?
நீ நினைக்கும் பெண் நான் அல்ல. நான் மலையாளே தேசமெல்லாம் விளையாடி வந்தவடி. நான் மலையாளே உச்சி காட்டில் அமர்ந்தவடி உத்தமாடி.
நல்லா சலக சவுண்ட் வருதான் சாப்பிட்டா.
ஏன்டா என் தாலி இறக்க முன்னாடி தான் போயாண்டா.
நீ ஓடுவ, யாரால ஓட முடியும்?
டேய், வாடாங்க.
ஏன் என்ன ஏக்கா இரு, ஃபர்ஸ்ட் அவ யாருங்க பாய்?
இங்க பாரு, அவளுக்கு இராண்டா. டேய், அவளுக்கு நல்லா நம்பிக்கை எடுத்துக்கிச்சு பாருங்க.
ஆ ஆ
அதான் நான் மாப்பிள்ளை கட்டு வந்துக்கிறா பாரு.
எவ்வளோ அழகு தேசம் கொடுத்த பையா.
டேய்,
எல்லாருக்கும் சாவு வருது, உனக்கு ஏன்டா சாவு வர மாட்டேன்?
ஏன்டா? டேய் தம்பி.
ஏய் யாரா தைரியமா இருடா, தைரியமா இருங்கடா. என்னடா நீங்க டேய்
ஏய், வந்துக்கிறவ யாரு நீ?
கொஞ்சம் அப்புறம் பேச்சு நிறுத்த.
ஏன் இப்ப நான் போட்டே உக்காரேன்.
அப்புறம் போட்டு போடா.
ஏய், வந்துக்கிறவ யாரு?
ஏய்!
ஏய், ஏவுங்க அப்புறம்
அப்புறம் சி
வந்துக்கிறவ யாருன்னு கேட்ட உன்னை.
வந்திருப்பவர் யார் என்று தெரியவில்லை.
தெரியவில்லை.
இன்னும் 2 வருஷத்துல 10 வருஷம் எல்லாம் ஆயிடுவாங்க.
இந்த உலகத்தையே கட்டி ஆளக்கூடிய ஆதிபரா சக்தி.
ஆதிபர சக்தி
நான் யார்? நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி பிறந்த?
என் பிறப்பின் ரகசியம் என்ன தெரியுமா?
ஆமா, என்ன சொன்னாதான் தெரியும்.
அட பாவி!
பேசாத.